தள்ளாடுற வயதுல பெத்தவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டானுங்களே, என்ன இந்த காலத்து பிள்ளைங்க. சரி, அவங்களாவது நல்லா இருக்கட்டும், நாம எங்கேயாவது போவோங்க.
பார்வதி, எனக்கு வாழவே பிடிக்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலாமா?
என்ன ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க? இப்படி பேசுறதுக்கு எப்படி மனசு வருது?
என்ன பண்றது, நம்மளை பிடிக்காம நம்ம மகனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டான். இப்ப நம்ம எங்க போறது, எங்க போய் வாழ்றது? சாப்பாட்டுக்கு கூட கையில காசு இல்லம்மா. வேற எனக்கு முடிவு எடுக்க தோணல.
நம்ம மக நம்மள துரத்தி விட்டுட்டா என்னங்க? நம்ம மக சென்னையில இருக்கா, நம்ம அவகிட்ட போவோம், அவ நம்மள பாத்துக்குவாங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
சென்னை போகணுண்டா ரொம்ப தூரம் இருக்கம்மா. பஸ்ஸில் போறதுக்கு கூட கையில காசு இல்லை. ரெண்டு பேருக்கு டிக்கெட் எடுக்குண்டா என்ன பண்றது?
வாங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போவோம். ஏதாவது லாரி கார் வரும், யாருப்பயாவது நம்ம வந்து இடம் கேட்போம். யாராவது நல்லவங்க வருவாங்க, நம்மளை ஏற்றிட்டு போவாங்க. வாங்க, கொஞ்சம் தூரம் நடப்போம் நம்ம.
அந்தோ இங்கே பஸ்ஸு கார்லாம் வருது, நிப்பாட்டி பார்ப்போம். சார் நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டுங்க சார், சார் நிப்பாட்டுங்க சார், நிறுத்துங்க சார். என்ன இது, யாருமே நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம்.
என்ன பண்றது, இன்னும் கொஞ்சம் நடப்போம், வாங்க போவோம். யாராவது காப்பாத்துங்களே, என்னாச்சு, என்னென்னாச்சு உங்களுக்கு, என்னென்னாச்சு உங்களுக்கு, யாராவது காப்பாத்துங்களே.
எம்மாடியோ, காரு மோதிடுச்சே. ஐயா ஐயா, பெரியவரை கொஞ்சம் பார்த்து போகக்கூடாது ஐயா. ஏன் இப்படி ரோட்லயே போறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? எந்திரிங்க ஐயா. எங்கே அடிபட்டிருக்கு? ஏதாவது அடிபட்டிருக்கா ஐயா? சொல்லுங்க ஐயா. பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல. என்ன பண்றது, எங்க நேரம் எல்லாமே எங்களுக்கு சரியில்லாமையே இருக்கு. நீ என்னப்பா பண்ணுவ? ஒன்னும் அந்த அளவுக்குலாம் அடி இல்லை தம்பி, பயப்படாதீங்க. பெரியவரை பயப்படாதீங்க பெரியவரை. நானும் டாக்டர் தான், உங்களை வந்து அழைச்சிட்டு போய் செக் பண்றேன். வாங்க, ஏதாவது அடிபட்டு இருக்கோம் பார்ப்போம். நானும் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டேன். நீங்க ரோட்ல போனதை கவனிக்கல, கொஞ்சம் ஓரமா போயிருக்கலாம்ல. வாங்க பெரியவர், எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். நானும் ஒரு டாக்டர் தான், உங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்றேன். இல்லை தம்பி பரவாயில்ல, எனக்கு அடியெல்லாம் படல. எங்க நேரம் சரியில்லை, நீங்க போங்க, நாங்கள் நடந்தே போய்க்கிறோம். நான் அந்த சென்னை வரலாம் போகணும். ஏதாவது வண்டியை பார்த்தா தான் என் மகா வீட்டுக்கு போய் சேர முடியும். நீங்க போங்க. பெரியவரை என்ன சொல்றீங்க? இந்த வாடப்பட்டியிலேருந்து சென்னைக்கு நடந்தவா போறீங்க? பாருங்க, கடவுளா பார்த்து தான் உங்களை வந்து என் கார்ல உணவு சொல்லியிருக்காரு. வாங்க வாங்க, நானும் சென்னைக்கு தான் போறேன். உங்களை நாங்க ட்ராப் பண்ணிடுறேன். அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்த உதவியை மட்டும் செய், மற்றபடி உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை.
ரொம்ப நன்றிப்பா, இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வந்து எங்களை விட்டதுக்கு. உனக்கு கொடுக்கறது கூட காசு இல்லை, தப்பா நினச்சிக்காத. ஐயா என்ன ஐயா சொல்றீங்க? நான் எப்பயா உங்கள்கிட்ட காசு கேட்டேன்? அப்படி காசு இல்லாம இந்த சென்னையில இருந்து என்ன ஐயா பண்ண போறீங்க? நான் கொஞ்சம் பணம் தரேன் ஐயா, செலவுக்கு வச்சுக்கங்க. உங்களுக்கு பீனைலாம் இல்லையா ஐயா? இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா. நான் என் மக வீட்டுக்கு தான் போறேன். என் மகளும் மருமகளும் எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் இடைஞ்சலா இருக்கிறோமா, அதனால நான் என் வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம். எங்க மக வீடு இருக்கு சென்னைக்கு, அதனால தான் சென்னைக்கு வந்திருக்கிறோம். என் மகன் எங்களை நல்லா பார்த்துக்கோ தம்பி, நீங்க புறப்படுங்க. என்ன ஐயா சொல்றீங்க? உங்க மகனுக்கு பெத்தவங்களோட அருமை தெரியல, அதான் அந்த மாதிரி செஞ்சுட்டாரு. கண்டிப்பா தெரிஞ்சு வந்து உங்களை கூப்பிடுவாரு. சரி ஐயா, பார்த்து போங்க, நானும் போயிட்டு வரேன். வாங்க மாமா, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி வந்தீங்க? எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கிறோம் தம்பி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? பிள்ளைகள்லாம் எங்க ஸ்கூலுக்கா? என் பேர பிள்ளையெல்லாம் பார்க்கணும் போல இருக்கு.
வாங்கப்பா வாங்க அம்மா, என்ன திடீர்னு வந்திருக்கிறீங்க, சொல்லவே இல்லை.
என்னத்தம்மா சொல்ல, என்னம்மா பண்றது? வீட்டில் உங்க அண்ணனுக்கு நாங்க ஒரு பெரிய பாரமா இருக்கிறோம் உங்களுக்கு. அதனால அப்போலேருந்து எங்க ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டோம் இருந்தான். இப்போ இன்னைக்கு காலையில என் மருமகளும் என் மகனா என்னை இந்த வீட்டை விட்டு வெளில போங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்ட்டு நானும் வீட்டை விட்டு வெளில வந்துட்டேம்மா. எங்க போறதுன்ட்டு தெரியல. கடைசியில உங்க அம்மா தான் சொன்னாங்க, நம்ம மகன் இருக்கிற சென்னைக்கு போவோன்ட்டு. அதாம்மா இங்க வந்திருக்கிற. என் பேரனை கூட பார்க்கல, ஸ்கூலுக்கு போயிருக்கிறான். அதுக்குள்ள என் மருமகளும் மகனை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என் பேரன்ட்ட கூட சொல்ல முடியலம்மா.
ஓ அப்படியாப்பா, ஏங்க கொஞ்சம் உள்ள வாங்க. ஏங்க என் அண்ணனும் என் அண்ணன் பொண்டாட்டியும் எங்க அம்மாவையும் அப்பாவையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. இப்போ அவங்க அங்கே இடம் இல்லாம நம்ம தேடி இங்கே வந்திருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, எனக்கு டெல்லியில வேலை கிடைச்சிருக்கு, நான் அந்த வீடை ஷிஃப்ட் பண்ணிட்டு டெல்லிக்கு போறோம்னு சொல்லிடுங்க. நீங்க உங்க ஊருக்கு போங்க, பிறகு நாங்கள் அழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா காலை ஃபுல்லாக இங்கேயே உட்காந்துருவாங்க. என்னால் இவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடாக்கி போட்டுட்டு உட்கார முடியாது.
என்ன சங்கவி, என்ன சொல்ற? உன்னை பெத்த அம்மாவும் அப்பாவும் வயசான காலத்துல நம்ம தேடி வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்கள இப்படி சொன்னாக்க எங்கத்தான் போவாங்க?
நான் சொல்றதே செய்யுங்க.
சரி, என்ன பண்றது, மனைவி சொல்லே மந்திரம். மாமா, உங்களை இங்க இருக்க சொல்லும் தான் ஆசை. அது வந்து மாப்பிள்ள, நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம் மாப்பிள்ள, எனக்கு புரியுது, எல்லாம் புரியுது. என் ஃப்ரெண்டு சென்னையில இருக்கான், அப்போலேருந்து வா வான்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். நானும் மறந்தே போயிட்டேன். நான் இங்கே போற மாப்பிள்ள, நானும் அத்தையும். அம்மா மகளே, நீ கவலைப்படாதம்மா. உங்களுக்கு ஸ்கூல் விட்டு என் பேரன் வந்தா தாத்தாவும் பாட்டியும் வந்து விசாரிச்சுட்டு போறதா சொல்லுமா. நாங்க போயிட்டு வரோம்மா.
பங்கஜம், நான் சொன்னேன்னா பங்கஜம், ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கலாண்டு. இப்படிலாம் உன் மகள்கிட்டயும் மகன்கிட்டயும் நம்ம வந்து பேச்ச கேட்கணுமா? இதுக்கு நாம அந்த கடவுள்கிட்டயே போயிடலாம் பங்கஜம். கடவுளே ரொம்ப வயசாகிற வரல நம்மளை உயிரோடு வைக்க கூடாது. அப்படி வச்சா இந்த மாதிரி தான் கஷ்டப்படணும். இப்ப எங்க போறது எங்க தங்குறதுன்னே தெரியல.
ஏங்க கவலைப்படாதீங்க, கடவுள் நமக்கு வழியை காட்டுவான். என்ன பண்றது, பெத்த பிள்ளைகள்லாம் இப்படி இருந்தா வயசான அம்மா அப்பாலாம் இப்படி தான் அலையணும் போல இருக்கு.
ஐயா பெரியவரே, அம்மா, என்ன ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருக்கீங்க? மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க, இங்க நடு ரோட்ல உட்காந்துருக்கீங்களே, உங்க மகளை பாத்தீங்களா? என்ன தம்பி பண்றது, மகனுக்குத்தான் பாரமா இருந்தோம், மகளாவது காப்பாத்துவான்னு பார்த்தோம். ஆனா என் மகளும் எங்களை வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ நாங்க ரெண்டு பேரும் அனாதையா உட்கார்ந்து இருக்கிறோம். கடவுள் எங்களுக்கு நல்ல வழியை கட்டுவாரு. நீங்க எங்க தம்பி இங்க வந்திருக்கீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலையா? ஐயா அம்மா பாத்தீங்களா, கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுறதுக்காக தான் என் கண்ணுல உங்க ரெண்டு பேரையும் பட வச்சிருக்கிறாரு. God is the great. ஆமா ஐயா, நான் ஒரு அனாதை ஐயா. அனாதை ஆசிரமத்துல தான் நான் வளர்ந்தேன். சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு அம்மா அப்பாலாம் கிடையாது. நான் ஆசிரமத்திலேயே வளர்ந்து அங்கேயே நல்லா படிச்சு ஒரு டாக்டராகவும் ஆயிட்டேன். என்கிட்ட வசதி வாய்ப்புலாம் நிறைய இருக்கு. ஆனா அதை விட முக்கியம், அம்மாண்டு சொல்றதுக்கு ஒரு தாயும் அப்பாண்டு கூப்பிடுறதுக்கு ஒரு தந்தையும் இல்லை. அது எனக்கு ரொம்ப நாளா மனசுல குறையாவே இருந்துகிட்டோ இருந்துச்சு. எங்க வாழ்க்கை அனாதையவே ஓடி அனாதையவே செத்து போயிடுவோன்ட்டு கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போதான் திருமணம் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணுனேன். நான் எப்படி ஒரு அனாதையா இருக்கிறேனோ அதே போல ஒரு அனாதை பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நாங்க ரெண்டு பேரும் தாய் தந்தையரை நேர்ல பார்த்ததும் இல்லை, அவங்க பாசம் எங்களுக்கு கிடைச்சதும் இல்லை. அதுக்கு தான் கடவுள் உங்க ரெண்டு பேரையும் என் கண்ணுல பட வச்சிருக்கிறாரு. ஐயா அம்மா, தயவு செய்து என் கூட வந்துடுங்க. நான் உங்களை பெத்த புள்ள மாதிரி இருந்து நான் பாத்துக்கிறேன். நீங்க எனக்கு ஒன்னும் செய்ய வேணாம். உங்க ரெண்டு பேரையும் அம்மா அப்பான்னு கூப்பிட்டாலே எனக்கு போதும். என் மனைவிய ரொம்ப சந்தோஷப்படுவா. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. என் கூட வாங்க. எனக்கு அம்மா அப்பாவுடைய பாசம் வேணும். உங்க பிள்ளைகளுக்கு வேண்டா பாசம் தெரியாம போலாம், ஆனா எனக்கு அம்மா அப்பாவுடைய பாசம் வேணும். தயவு செய்து என் கூட வாங்க. உங்க காலில் வேண்டாலும் நான் ஊரு. தம்பி, என்ன தம்பி பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க? எங்க ரெண்டு பேரையும் சென்னை வர அழைச்சிட்டு வந்து விட்டு உதவி செஞ்சீங்க. அதுக்கு கூட எங்க நன்றி செலுத்தவே இல்லை. அதுக்குள்ள எங்களை அம்மா அப்பாங்கிறீங்க. அந்த அதிர்ச்சியனால தாங்கவே முடியல. பங்கஜம் பாத்தியம்மா, கடவுள் இருக்கிறாருமா. அதுக்கு தான் இப்படி ஒரு பாசம் உள்ள புள்ளைய நம்ம கண்ணுல காமிச்சிருக்காரு. அவருடைய கார்ல என்ன போய் உள்ள சொல்லியிருக்கிறாரு. தம்பி கண்டிப்பா வரோம்ப்பா, நீ கவலைப்படாத. பிரியா, ரொம்ப நாளா நம்ம ரெண்டு பேருக்கும் அப்பா அம்மா இல்லைன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ பாரு நம்மளுக்கு அந்த கடவுளு ஒரு அப்பா அம்மாவா கொடுத்துருக்காரு. என்ன நடந்துச்சுண்டா?
இதுதான் பெரிய நடந்துச்சு, உனக்கு சந்தோஷம் தானே?
ஏங்க என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? எவ்வளோ பெரிய சந்தோஷமான செய்தி கொண்டு வந்திருக்கீங்க. என் 20 வருஷ கனவை நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. அப்ப நான் எவ்வளோ தெரியுமா மகிழ்ச்சியா இருக்க. அப்பா வாங்க, அப்பா வாங்க, அம்மா நீங்க ரெண்டு பேரும் இனிமேல் என் கூட தான் இருக்கணும். இனிமேல் நான் என் வாய் நிறையா உங்களை அம்மா அப்பான்னு கூப்பிடணும்.
ரொம்ப சந்தோஷமா. டாக்டர் டாக்டர், என் மகன் ஸ்கூல்லேருந்து வரும்போது கார்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டான். முட்டியில முள்ளு முறிஞ்சிருச்சுட்டு எங்க ஊர்ல டாக்டர் சொன்னாங்க. சென்னைக்கு தான் தூக்கிட்டு போகணும்னு சொன்னாங்க. அதான் உங்கள்கிட்ட இங்க தூக்கிட்டு வந்திருக்கோம் டாக்டர். எப்படியாவது பாருங்க. சரிப்பா சரி, பயப்படாத, நான் உடனே பாக்குறேன் என்னான்ட்டு. உங்க மகனை முழுசா நான் செக் பண்ணேன். செக் பண்ணதுல முட்டியில நடுவுல முள்ளு உடஞ்சிருக்கு. அதை சர்ஜரி பண்ணி சரி பண்றதுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகலாம். குறைஞ்சது ஒரு 4-5 லட்ச ரூபா செலவு வரும். மற்றபடி ஒரு ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. நீங்க பணத்தை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க. டாக்டர், அவ்வளோ பணம்லாம் என்னால் உடனே புரட்ட முடியாது. என் கையில் ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா தான் இருக்கு. எப்பயாச்சும் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. நான் எங்கேயாவது தோது பண்ணி உங்களுக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். என் மகனை காப்பாத்துங்க டாக்டர். நாங்கள் வயலிங்கிற ஊர்ல கிராமத்துலேருந்து வரோம். நீங்க தான் எப்படியாவது என் மகனை காப்பாற்றணும். அம்மா, என்ன பேர் சொன்னீங்க? வயலியா? வயலில சண்முகாங்கிற பெரியவரை உங்களுக்கு தெரியுமா? டாக்டர், அவர் தான் எங்க அப்பா. அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்? அவர் பேர் எப்படி தெரியும்? பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை, சும்மா கேட்டேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. பண காசெல்லாம் ஒன்றும் ரெடி பண்ண வேணாம். நான் உங்க மகனுக்கு ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் பண்றேன் என் செலவுலையே. ஆனா அதுக்கு ஒரு 2 பேர் ஒத்துக்கினேன். அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் இந்த ஆப்ரேஷனை இலவசமாக பண்ணிடுவோம் உங்களுக்கு. அதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். டாக்டர் என்ன சொல்றீங்க? உங்க செலவுலயே ஆப்ரேஷன் பண்றீங்களா? அந்த 2 பேர் யாரு? நான் 2 பேர் யார்கிட்ட பேசினேன்? உடனே சொல்லுங்க டாக்டர். அவங்க கால்லையாவது உளுந்து நான் ஒத்துக்க வச்சேன். யார் டாக்டர் அவங்க? ப்ளீஸ் சொல்லுங்க டாக்டர் யாருன்ட்டு. கொஞ்சம் ஈவினிங் வரலாம் வெயிட் பண்ணுங்க. நான் வீட்டுக்கு சாப்பிட போவேன். அப்போ வரும்போது அவங்கள அழைச்சிட்டு வரேன். ஆனா அவங்க மனசார ஒத்துக்கிட்டா தான் நான் இந்த ஆபரேஷனை பண்ணுவேன். அதை நான் சொல்லிட்டேன். அப்பா அம்மா, நீங்க உடனே என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன். அதை நான் இங்கே சொல்ல மாட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அங்கே நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஆனா அதுக்கு நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். அவங்கள பார்த்த பிறகு என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது. என் அன்பு மகனே, என்னப்பா புதுசு புதுசா சொல்ற, சஸ்பென்ஸ் எல்லாம் சொல்ற? உன் சந்தோஷம் தப்பா எந்த சந்தோஷமா? கண்டிப்பா வாடா 2 பேரும். அம்மா அப்பா, நீங்க 2 பேரும் இங்க என்ன பண்றீங்க? டாக்டர், இவங்க 2 பேரும் என் அம்மா அப்பா இங்க எப்படி வந்தாங்க? நீங்க 2 பேரும் தான் பெத்தவங்க துரத்தி விட்டுட்டுங்க. இந்த டாக்டர் தம்பி தான் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குது. அம்மா, நீங்க 2 பேரும் என்ன பண்றீங்க இங்க?
என் பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வரும்போது கார்ல அடிபட்டுட்டான். சென்னைக்கு உடனே தூக்கிட்டு போங்கன்னு ஊர்ல டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால தாப்பா இங்க வந்தேன். என்ன சொல்ற கோபி? அடப்பாவுமே, என் பேரனுக்கு என்னாச்சு? டாக்டர், இவர் தான் என் மகன். என் பேரனுக்கு என்னாச்சு? எப்படி இருக்கா? அப்பா அப்பா பயப்படாதீங்க. உங்க பேரனுக்கு சின்ன ஆபரேஷன் பண்ணுன்னு அதை நான் பாத்துக்கிறேன். இவரு தான் உங்களை வெளியில விரட்டி விட்ட மகன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்க ரெண்டு பேரையும் இங்க கொண்டு வந்தேன். இவர்ல பிள்ளையை காப்பாத்தணும்டா ஒரு 4 லட்ச ரூபா செலவாகும். அதை பத்தி உங்க மகன்கிட்ட பேசியிருக்கேன், அவர் உங்கள்கிட்ட பேசுவாருப்பா. அப்பா, எப்படியாவது என் பிள்ளையை காப்பாத்த சொல்லுங்கப்பா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அதுக்கு தான் கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துருக்காரு. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்க பேரனை காப்பாத்த சொல்லுங்கப்பா. அம்மா, நீதி என்ன மன்னிச்சிடுமா. நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேம்மா. நான் உங்களை துரத்தி கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா ஆண்டவன் அதை விட பல மடங்கு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துட்டான். என் பையன் காலை சரி பண்ணுண்டா 4 லட்ச ரூபா பணம் வேணும் டாக்டர் ஐயா சொன்னாரே. அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லப்பா. நீங்க சொன்னாக்கா நான் இலவசமாவே என் செலவுலயே ஆப்ரேஷன் பண்ணேன்னு சொல்லியிருக்காருப்பா. நீங்க சொல்லுங்கப்பா டாக்டர் ஐயாட்ட. தம்பி, என்ன தம்பி இது? என் பேரனை எப்படியாவது காப்பாத்துன்னு. இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு என் பேரன் என்ன பண்ணுவான்? என் பேரன் எனக்கு ரொம்ப உயிர் தம்பி. அவனை உடனே காப்பாத்துன தம்பி. அப்பா அப்பா கொஞ்சம் இருங்க. ஏன்பா இவ்வளவு கெஞ்சுறீங்க? ஏன்பா நீங்க செய்யுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டா நான் உடனே செய்வான்ப்பா. ஆனா உங்க மகனுக்கு உங்க அருமை தெரியணும்னு சொல்லித்தான் உங்களை இங்கே வர சொன்னேன். கோபி, நான் உனக்கு ஒண்ணு மட்டும் சொல்றேன் கோபி. நீ சின்ன புள்ளியா இருக்கிறப்போ நீ நடக்க முடியாம இருந்திருப்ப. அத்தை உங்க அப்பாவும் அம்மாவும் உன்னை நடக்க சொல்லி, நடக்க முடியாத உன்னை உன் கையை பிடிச்சு நடக்க சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீ நடக்க ஆரம்பிக்கும் போதும் சரி, நீ பேச ஆரம்பிக்கும் போதும் சரி, உங்க அப்பா அம்மாக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும் மனசுல. ஆனா கடைசி காலத்துல உங்க அப்பாவும் அம்மாவும் நடக்க முடியாம இருக்கிற நிலைமையில அவங்கள வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன். அவங்களுக்கு ஒத்த ரூபா கூட கொடுக்காம வெளில அனுப்பிட்டேன். அவங்க எங்க போவாங்க, எங்க சாப்பிடுவாங்க? அவங்க மக வீட்டுக்கு போகணுண்டா கூட சென்னைக்கு போறதுக்கு பஸ்ஸு காசு வேணும், அதை கூட கொடுக்காம நீ அனுப்பிட்ட. ஆனா பாவம் வயசான காலத்துல இவங்க ரெண்டு பேரும் ஏன் கண்ணுல பட்டாங்க. ஏதோ நான் காப்பாத்தி இவங்க ரெண்டு பேரையும் நான் அப்பா அம்மாவா தத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நான் பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனா நீ இப்போ பாத்தியா, அவருடைய மகனுக்கு ஒரு சின்ன கஷ்டம் ஒன்ன எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மனசுல எதை வச்சிக்காம மகன் படுற கஷ்டத்தை பார்த்து துடிச்சு போயிட்டாங்க. இவங்க தாப்பா பெற்றோர்கள். இவங்கள போய் இப்படி நீ துரத்தி விட்டுட்டியே. நீ மற்றவர்களிடம் கோபப்பட்டு சண்டை போட்டாக்கா அது வாழ்க்கையில கடந்து போவோம். ஆனா பெற்றவங்களோட நீ சண்டை போட்டு கோபப்பட்டு துரத்தி விட்டாக்கா நீ எப்படியாவது சுத்தி பெற்றோரின் உதவிக்காக நீ கையே ஏந்தும் நிலைமை ரொம்ப தூரமா இருக்காதுப்பா. உலகங்கிறது ஒரு உருண்டை. நீ எங்க சுத்தி போனாலும் இந்த உலகத்தில் யாரிடமிருந்து நீ வந்தியோ அவர்களிடமே திரும்பி வர வேண்டியது இருக்கும். இதுதாப்பா வாழ்க்கையில தத்துவம். கவலைப்படாத, உன் பையனை நான் காப்பாத்துறேன். ஏண்டா எனக்கு ஒரு நல்ல அப்பா அம்மாவை நீ கொடுத்துருக்க. அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க உடனே என் கூட வாங்க. இனிமேல் நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். உங்களை என் கூடவே இருங்கப்பா. வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம் நாம.
பரவாயில்ல கோபி, நான் மன்னிச்சிட்டேன். இவ்வளவு காலம் நானையும் பொண்டாட்டியும் உனக்கு அப்பாவும் அம்மாவும் இருந்து எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிட்டோம். ஆனா உனக்கு பெத்தவங்களோட பாசம் தெரியல, பணக்காசு தான் பெருசா தெரிஞ்சிச்சு. ஆனா டாக்டர் தம்பி பிறந்த குழந்தையிலிருந்து தாய் தந்தையின் பாசம் கிடைக்காம ஒரு அனாதையாவை வாழ்ந்துட்டு இவ்வளவு வருஷம் வந்திருக்கை. அந்த பிள்ளைக்கு தெரியும் தாய் தாப்பண்டா எந்த அளவுக்கு முக்கியம்னு. நாங்க அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல அப்பாவும் அம்மாவுமா இருக்கிறோம். நீ உன் மனைவி மக்களோட ஊர்ல போய் சந்தோஷமா வாழு. இனி வரும் காலமெல்லாம் இந்த டாக்டர் தான் என்னுடைய மகன், இந்த டாக்டருடைய மனைவி தான் என்னுடைய மகள். அம்மா, நீ ஏம்மா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? நீ ஏம்மா அமைதியாவா இருக்க? நீ நாள் வீட்டுக்கு வாமா. அம்மா பேச மாட்டா கோபி, நீ பேசணுங்கிறதுக்காக அவ ரொம்ப வாழ்க்கையில பேசிட்டா. உன்னை ஏதாவது நான் திட்டுனாக்கா என்ன பேசாத பேசாதன்னு சொல்லி அவ ரொம்ப பேசிட்டா. அவ பெத்த ரெண்டு பிள்ளைங்களும் அவளை பேசாம பாக்கிட்டீங்க. அதனால இவ இனிமேல் பேச மாட்டா. மகனே ராஜா, நீங்க நல்லபடி ஆபரேஷனை முடிச்சிட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம். சரிங்கப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் ஆபரேஷனை முடிச்சிட்டு வந்துடுறேன். ஒன்னா சேர்ந்து வீட்டுக்கு போவோம்.